ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. கிரகங்களுக்கு 4 வகை குணங்கள் இருக்குங்க. அதாவது நல்லவன், வல்லவன், தந்திரன், கெட்டவன், அப்படி 4 குணங்களை கிரகங்கள் வச்சிட்ருக்குங்க. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு குணத்தை காட்டுங்க. அது என்னென்ன குணங்கள் அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். முதல்ல நல்லவன் அப்படிங்கிற கேட்டகரியிலேருந்து பார்க்கலாங்க. நல்லவன் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நல்லவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது. நல்லவனில் முதல்ல அதை நேர்மையானவங்களாக இருப்பாங்கங்க. நேர்மை அதாவது யாருக்கும் எந்த வித கெடுதலும் செய்ய மாட்டாங்க, யார் மேலேயும் எந்த ஒரு துவேஷமும் வச்சுருக்க மாட்டாங்க, யாரோட சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு தப்பான குணங்களும் இல்லாமல் நல்ல குணங்களே இருக்குங்க. அதாவது எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க, எல்லாரும் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் ஒரு தப்பான விஷயங்கள், இந்த லஞ்சம் அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் போகவே மாட்டாங்க. யாரோ ஒருத்தருக்காக, அதாவது ஒருத்தர் நமக்கு ஒருத்தருக்கு ஒரு ஹெல்ப் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அவங்களே திருப்பி நமக்கு அதை செய்ய தேவையில்லை. நம்ம இவங்களுக்கு செஞ்சோன்னா நமக்கு ஒருத்தங்க செய்வாங்க, அவங்களுக்கு இன்னொருத்தங்க செய்வாங்க. ஏதோ ஒரு வடிவத்தில் ஒரு ஹெல்ப் வந்து இன்னொருத்தருக்கு கிடைக்குங்க. அப்படி தான் இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கு. கடவுளும் அதை தான் அங்கீகரிக்கிறார். அதனால் ஒருத்தருக்கு ஒன்று மனசார செய்யணும். அதுதான் நம்ம பிறந்ததுக்கான ஒரு அர்த்தமே வந்து இன்னொருத்தருக்கு ஹெல்ப் செய்யறது அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி நல்லவங்க கண்டிப்பாக அந்த வேலையை, அவங்களுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு கூட இன்னொருத்தருக்காக ஹெல்ப் பண்ணுவாங்கங்க. அதுதான் அந்த நல்லவங்களுக்கான குணம். இது வந்து இந்த நேர்மையானவங்களுக்கு இந்த கிரகங்கள் நமக்கு நல்ல நிலையில் இருக்கிறப்போ, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கிரகங்கள் வேறு மாதிரி இருக்கிறப்போ வேறு மாதிரி இருந்த நம்ம கிரகங்கள் நல்ல நிலைக்கு வந்திருக்குது அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி ஹெல்ப்பெல்லாம் அந்த நல்லவங்களா நல்ல கிரகம் நல்ல நிலையில் இருக்கப்போ இதெல்லாம் நடக்குங்க. இவங்களுக்கு வந்து எல்லா கலைகள் மேலேயும் ஒரு ரசனை இருக்குங்க. ஏதாவது ஒரு விபத்து நடந்துருச்சு ரோட்டில் அப்படின்னா முதல் ஆளாக ஓடி போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அப்புறம் இந்த ஆட்டோ டிரைவர்ஸ் எல்லாம் பிரசவத்துக்கு இலவசம் அப்படியெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க இல்லைங்களா. கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கிற அவங்கனால தான் அது மாதிரியெல்லாம் செய்ய முடியும். அவசரத்துக்கு உடனே ஓடி வருவாங்க. நம்மக்கிட்ட பணமே இல்லைனாலும் சரி பரவாயில்ல போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறவங்களா இருப்பாங்க. வயசானவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து விட்றவங்களா இருப்பாங்க. அப்புறம் அரசியல் ஈடுபாடு அப்படிங்கிறதும் இவங்களுக்கு ரொம்ப இருக்குங்க. பொறுத்து போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம், சரி யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்கிறது, பொறுத்துக்கிறது, சரி கோபமாக பேசுனாங்கன்னா சரி அப்படின்னு பொறுத்து போகிறது அப்படிங்கிறதும் எல்லாமே இவங்களுக்கு கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கிறவங்களுக்கு நடக்குங்க. யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காம, எந்த இடைஞ்சலும் இல்லாமல், மனசில் எதுவும் வச்சுக்காம, தான் உண்டு தான் வேலை உண்டு, கியூலேயே போய் நின்னாலும் அவருக்கு முன்னாடி 2 பேர் வந்து நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னா சரி தொலையுது இருந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி விட்டுருவாருங்க. அதே மாதிரி அவரை ஏமாத்துறாங்க அப்படின்னு அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், போய் சொல்கிறாங்க அப்படின்னாலும் சரி தொலையுது. நிறைய பண ஆசையே அவங்களுக்கு இருக்காது. நிறைய பணம் சம்பாதிக்கணும், நிறைய சொத்து சேர்த்தணும் அப்படிங்கிற ஆசைகளே அவங்களுக்கு இருக்காது. என்ன, எல்லாரும் நமக்கு செய்யணும்னு எதிர்பார்ப்பார். அவங்க அடுத்தவங்களுக்கு செய்யறதுனால அவங்களும் எல்லாரும் நமக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் அவங்களுக்கு இருக்குமோ தவிர, அதுவும் அன்பு மிகுதியால் தான், ஒரு அன்பால் தான். நான் உனக்கெல்லாம் ஏன் செய்கிறேன், என்கிட்ட இருந்த அன்னைக்கு நான் செய்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கப்ப நீங்கள் செய்யுங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் அது வந்து பணமாக மட்டும் இருக்காது, அன்பாக, பாசமாக, பிரியமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக அந்த மாதிரி தான் இருக்குங்க. கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கிறப்போ எல்லாருமே ரொம்ப நல்ல மூடில், அதாவது கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வேறு மாதிரியாக இருந்தவங்களா கூட இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து மிக அந்த கிரகம் நல்ல நிலையில் இருக்கப்போ அவங்க மிக சிறப்பானவங்களா, தகுதி வாய்ந்தவங்களா இருப்பாங்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். Thank you friends.